வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் பௌர்ணமி தின நல்வாழ்த்துக்கள். இந்த பௌர்ணமி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நல்ல சுபிட்சத்தை கொடுக்கணும்னு நான் அன்னை Meenatchi யை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாசினி பாப்பாவை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில தான் தரிசனம் பண்ண முடியும் அப்படிங்கிறது உங்கள் எல்லார் மனசுலையுமே ஒரு சின்ன வருத்தத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். குடும்பத்தில் எடுத்திருக்கிற ஒரு முடிவின் காரணமாக தான் நம்ம இந்த ஒரு நிலைக்கு வந்திருக்கோம். ஸோ மாதம் மாதம் பௌர்ணமி தினத்தில் அம்பாளுடைய தரிசனம் நமக்கு சூப்பராக கிடைக்கும். வாசினி பாப்பாவை நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம், அண்ட் வந்து கொஞ்சலாம், குழாவலாம், எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி வாசினி பாப்பாவுடைய அலங்காரத்தில் என்னென்ன மாதிரியான நகைகள்லாம் சாத்தியிருக்கேன், எப்படிலாம் அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி மகாமேரு பூஜை குங்கும அர்ச்சனை பண்ண போகிறேன். ஸோ மகாமேரு பூஜை சங்கல்பம் எடுத்துட்டு தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி உங்கள் பார்வையிலேயே இந்த மகாமேரு பூஜையோட சின்ன சின்ன கிளிம்சஸும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. லலிதா சகஸ்ரநாமாவளியை படித்து அந்த பூஜையை நான் பண்ண போகிறேன். இதெல்லாம் தான் இன்னைக்கு காணொலியில் வரப்போகுது. ஸோ வாசினி பாப்பா எல்லாருக்கும் இன்னைக்கு திவ்ய தரிசனம் கொடுத்து எல்லார் மனசுலையும் இன்னைக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருப்பா அப்படின்னு நான் நம்புகிறேன். பௌர்ணமி அப்படிங்கிறதே அம்பாளுக்கு மிக விசேஷமான நாள். தை பௌர்ணமி அப்படிங்கும்போது தை மாதம் அமாவாசையில் எப்படி வந்து அபிராமி பட்டருக்கு காதணியை அப்படியே காதில் போட்டிருக்கிற தோடை வந்து வானமண்டலத்தில் விட்டெறிஞ்சு அது அப்படியே அமாவாசை இரவை வந்து பௌர்ணமி ஆக்குனது அப்படின்னு சொல்லிட்டு தை அமாவாசை அபிராமி பட்டருக்கு அம்பாள் காட்சி கொடுத்த தினம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தை பௌர்ணமி மாசம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி எல்லாம் நமக்கு வாசினி பாப்பாவுடைய தரிசனம் தொடர்ச்சியாக கிடைக்க போகுது அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தியை நான் சொல்லிக்கிறேன். Meenatchi க்கே உரிய அந்த மாம்பழ கொண்டை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சைடு கொண்டை ரொம்ப அழகான Meenatchi கொண்டை, ஆண்டாள் கொண்டைன்னு சொல்லக்கூடிய அழகான இந்த கொண்டை ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் காப்பரில் செஞ்சு நம்ம தங்க முலாம் பூசின ஒரு கொண்டை தான் இப்போ பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது சென்டரில் இருக்கிறது கலிங்கத்துரா, ரைட்டில் சூரிய பிறை சந்திர பிறை அப்படின்னு சொல்லிட்டு சூரிய சந்திர பிரபை வந்து வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது நெற்றி பட்டை.
இது வந்து நெற்றி சுட்டி மாதிரின்னு எடுத்துக்கலாம், பெல்ட் மாதிரி தான் இருக்கும். சென்டரில் நம்ம கலிங்கத்துறா வச்சிடுறதுனால நெற்றி சுட்டி மாதிரி வராது, இது ஒரு டைப்பாக வரும். அது தலையில் கிரீடத்தினுடைய அழகு அமைப்பு, அதில் இருக்கக்கூடிய அணிகலன்கள் எல்லாம் பார்த்தீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது காது மடல். அந்த காது மடலை வந்து அதில் உள்ள அலங்காரத்தை ஸ்பெசிஃபிக்காக நான் காட்டுறேன். அண்டு நெற்றியில் இருக்கிறது தேன் மெழுகை தான் நம்ம இங்கே பயன்படுத்துகிறோம். அரகஜான்னு சொல்லி பயன்படுத்துவாங்க. அரகஜா வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இதுவாக இருக்குது, அதனால் ஒரு ஆயிலிஷ் ஃபீல் கொடுக்குது. அப்படிங்கிறதுனால நான் வந்து தேன் மெழுகை நம்ம நெத்தியில் Meenatchi யை பொறுத்த வரைக்கும் அந்த கருப்பு கலர் பொட்டு தான் வச்சிருக்கக்கூடியது. மூக்குத்தியில் அந்த நடுவில் மட்டும் மூக்கு மேலே இந்த மாதிரியான ஒரு ஒயிட் ஸ்டோன், அது மட்டும்தான் Meenatchi அணிந்திருக்கக்கூடிய ஒரு ஆபரணமாக பார்க்குறோம். நிறைய புகைப்படங்களில் பார்த்துருப்பீங்க. அதை மட்டும் இப்போ வாங்கி நான் சாத்தியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது சிவலிங்க தாலி. அம்பாளுடைய நித்திய கல்யாணியாக நித்திய சுமங்கலியாக இருக்கக்கூடிய அம்பாளுக்கு நம்ம வந்து இந்த திருமாங்கல்யம் மங்களத்தோட அடையாளமாக அது சிவலிங்க தாலி அணிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் காசு மாலை ரெண்டு பக்கமும் வரக்கூடிய மகாலட்சுமியுடைய காசு மாலை அப்படி போட்டிருக்கிறது பார்க்குறீங்க. அடுத்தது இது Meenatchi க்கே உரிய பொட்டுத்தாலி அப்படின்னு சொல்லுவாங்க. சகசர கமலம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாடலில் இருக்கக்கூடிய பொட்டுத்தாலி. இது வெள்ளியில் செய்யப்பட்டு அதில் கெம்பக்கல்லாம் வைக்கப்பட்ட ஒரு பொட்டுத்தாலி தான் நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்ததாக ரெட்டை பக்ஷி பதக்கம் அப்படின்னு சொல்கிறது. இரண்டு பறவைகள் இருக்கிற மாதிரி, பறவைகளுடைய இறகுகள் வர்ற மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடிய ரெட்டை பக்ஷி பதக்கத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதில் நிறைய முத்துக்கள் தொங்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பதக்கத்துக்கு பேர் நீங்கள் தான் சொல்லணும். யாராவது Madurai யை சேர்ந்தவங்க அல்லது இந்த நாலேஜ் நிறைய இருக்கிறவங்க அந்த நகைகள் விஷயத்தில் அவங்க சொல்லணும். பெரிய பெரிய ஸ்டோன்ஸாக இருக்கக்கூடிய இந்த பதக்கம் எல்லா, அதாவது பச்சை கலரு, சிவப்பு, ஒரு மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலர், இது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பதக்கம். இந்த பதக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீலமும் வருது. இப்படி உள்ள ஒரு பதக்கம் பார்க்குறீங்க. ரெட்டைப்பக்ஷி பதக்கமும் பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று போட்டதுனால உங்களுக்கு மறையுதுங்கிறதுக்காக இப்படி காட்டுறேன். ஸோ இது எல்லாமே இன்னைக்கு அம்பாள் அணிந்திருக்கக்கூடிய அழகு பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது, இது வரைக்கும் நம்ம வாசினி பாப்பாவுக்கு ஜடை வச்சதே கிடையாது. நிறைய பேர் ஜடை வைங்க ஜடை வைங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஜடை வச்சு அலங்காரம் பண்ணக்கூடியது இதுதான் முதல் முறையாக பண்ணுறோம். நாகர் ஜடை அழகாக வந்து நாகாபரணம், நாகர் ஜடையை வந்து அம்பாள் வந்து தலை பின்னலே வந்து நாகர் மாதிரி வளைந்து நெளிந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் Meenatchi க்கு இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் ஒரு கற்பனையில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நாகர் ஜடை இன்னைக்கு அம்பாளுக்கு அணிவிக்கப்பட்டிருக்கு.
இந்த மாதிரி நகைகள் எல்லாமே ரொம்ப பிரத்யேகமாக தெய்வத்துக்கே உரிய ஆபரணங்கள், திருவாபரணங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வகையில் தான் நம்ம இன்னைக்கு வாசினி பாப்பாவுடைய அலங்காரம் இருக்கிறத பார்க்குறோம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிலாம் அந்த மாதிரி இல்லாமல் காப்பரில் அல்லது சில்வரில் மட்டுமே பயன்படுத்தி செய்யப்பட்ட ஆபரணங்கள் பார்க்குறோம். இன்னைக்கான வஸ்திரம் கர்நாடகாலேருந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் லலித் வந்திருந்தப்ப வாங்கிட்டு வந்த வஸ்திரம். அவங்க அம்மா ரொம்ப பிரியத்தோடு வாங்கி கொடுத்து விட்டது. இந்த மாம்பழ மஞ்சளில் பர்பிள் பார்டரில் இருக்கக்கூடிய இந்த வஸ்திரம். இந்த வஸ்திரத்தை வந்து அப்போது ஷியாமலா நவராத்திரி நேரத்தில் அணிவிக்க வேண்டியது. ஆனால் நான் தான் அவங்கள்ட்ட ரிக்வெஸ்ட் பண்ணேன், பௌர்ணமியில் அணிவிச்சாதான் எல்லாரும் பார்க்க முடியும், தரிசனம் பண்ணிக்க முடியும் அப்படின்னதுனால காத்திருந்து இன்னைக்கு அணிவிச்சிருக்கோம். அழகான மாலை, விருட்சிப்பூ, அடுத்தது அந்த இலைகள்லாம் வந்து ரொம்ப பிரத்யேகமான பச்சிலைகள், அடுத்தது சம்பங்கி, இந்த மாதிரியான மிக்ஸ்டு ஃப்ளவர்ஸில் கடம்பவன வாசினிக்கு கதம்ப மலர்களால் மாலை கட்டி போட்ட மாதிரி அருமையாக. இது வெளியில தான் இன்றைக்கி நான் வந்து ஏற்பாடு பண்ணேன் மாலையெல்லாம். ஸோ பௌர்ணமிக்கு பௌர்ணமி இந்த மாதிரி சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜைகளுக்கான பிரத்யேகமான ஏற்பாடுகள் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சங்கல்பமாக இருக்குது. அனைத்துமே அவளருளாலே அவள் தாள் வணங்கி அவளுடைய விருப்பம்படி எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மகாமேரு பூஜையை இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்னைக்கான நைவேத்தியம் கேசரி. மாதத்தினுடைய, அதாவது இந்த வருஷத்தில் 2025 முதல் பௌர்ணமி அப்படிங்கிறதுனால ஸ்வீட்டோட நம்ம கொண்டாடுறோம். ஸோ இன்னைக்கு கேசரி நைவேத்தியம் ரெடியாயிருக்கு. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தியே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமே நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மகாராண்யை நமக. ஓம் ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரியை நமக. ஓம் சிதக்னி குண்ட சம்பூதாயை நமக. ஓம் தேவகாரிய சமுத்தியதாயை நமக. ஓம் உத்யத்பானு சகசிராபாவை நமக. ஓம் சதுர்பாகு சமன்விதாயை நமக. ஓம் ராகஸ்வரூப பாசாட்டியாயை நமக. ஓம் குரோதாகாராங்குசோஸ்வலாயை நமக. ஓம் மனோரூபேஷு கோதண்டா யை நமக. ஓம் பஞ்சதன்மாத்திர சாயக்காயை நமக. ஓம் நிஜாரூண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலாயை நமக. ஓம் சம்பகாசோக புன்னாக சௌக்கந்திக லசத்கசாயை நமக. ஓம் குருவிந்த மணி ஸ்ரேணி கணத்கோடீர மண்டிதாயை நமக. ஓம் அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிகஸ்தல சோபிதாயை நமக. ஓம் முகச்சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகாயை நமக. ஓம் வதனஸ்மர மாங்கல்ய கிரகதோரண சில்லிகாயை நமக.
ஓம் வக்ரலக்ஷ்மி பரீவாக சலன் மீனா நமக. ஓம் பண்டாசுர வதோத்யுக்த சக்தி சேனா சமன்விதாயே நமக. ஓம் சம்பத்கரி சமாரூட சிந்து விரஜ சேவிதாயே நமக. ஓம் அஸ்வாரூடாதிஷ்டிதாஸ்வ கோடி கோடி பிராவ. தை பௌர்ணமியாகிய இன்று நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய எனது இஷ்ட தெய்வமாகிய Madurai Meenatchi கடம்பவன வாசினிக்கு நடந்தேறிய இந்த பூஜையின் பலன்கள் சகல ஜீவராசிகளுக்கும் கிடைச்சு எல்லாரும் எல்லா விதமான கோரிக்கைகளும் நிறைவேற பெற்று மகிழ்ச்சியாக இருக்கணும்னு மனதார நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.